சிங்க் நிறைய பாத்திரம் கிடக்கா, இது ஒன்று போதுங்க. நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய பொட்டை சுவிட்ச் பாக்ஸில் வச்சு பாருங்கள். கேஸ் சிலிண்டர் மேலே இந்த மாதிரி பழைய துணியில் வச்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், Hi frds, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சிம்பிளான டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். அட இவ்வளோ டிப்ஸும் ஒரே வீடியோலையா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? நான் இப்போ ஒரு டம்ளரும் ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையும் எடுத்திருக்கேன். இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு இஞ்சி போட்டு நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக தட்டி எடுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து இடிகள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மெத்தடை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு. ஸோ நம்ம டக்குன்னு வந்து நம்ம இடிகள் வந்து ஏற்கனவே வேறு எதுவும் யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் கழுவாமல் இருக்குது அப்படின்னா நம்ம இதில் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே பாருங்கள், பூண்டு ரெண்டு வந்து உரிச்சு போட்டு நான் இதை தட்டி காமிக்க ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். ரொம்ப நைஸாகவும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம இடிகள் நக்கிறோமோ அதே மாதிரி இதில் நல்லா நச்சுக்கலாம். ஸோ நம்ம டீக்கெல்லாம் இஞ்சி தட்டி போடுறோம் அப்படின்னா இந்த மெத்தடை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததான் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் அடுத்த டிப்பு. இந்த பாக்ஸ் உங்கள் வீட்டில் நிறையா இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொல்கிற டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த ரெண்டு கிராஸ்லேயுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் கட் பண்ணுற மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் வந்து நம்ம நிறையா வச்சுருப்போம். ஒரு சிலதுக்கு வந்து மூடி இல்லாமல் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நம்மளே செய்கிறதுனால ஒரு ஹாப்பினஸ் நமக்கு நிறையாவே கிடைக்கும். ஸோ இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி ரெண்டு சைடுமே வந்து கிராஸாக கட் பண்ணிவிட்டு ஸோ ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்க்க வந்து ஒரு குட்டி முறம் மாதிரி இருக்கும், அதாவது நம்ம குப்பை அள்ளுற முறம் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம காய்கறி கட் பண்ணையில் நம்ம தோல், வெங்காயத்தோல், தக்காளி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வேஸ்ட்லாம் வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க வேண்டியது. இதில் வந்து அந்த நான் இப்போ கட் பண்ணுற இடத்துல மட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட தடிமனாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லைடாக இருக்கணும். ஸோ அதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சாப்பிங் போர்டில் இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணையில் இந்த நம்ம கட் பண்ணால் அந்த யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸை வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உரிக்கிற தோலோ எதாக இருந்தாலுமே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து கவுண்டர் டாப் ரொம்பவே அழுக்காகாமல் ஸோ ரொம்ப மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மட்டும் இல்லாமல் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி நைட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய நைட்டியோ இல்லை ஷாலோ வந்து நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னா இதை எப்படி நம்ம கிச்சன்லேயே நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு தளவை எடுத்து இந்த மாதிரி நான் முறுக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் ஃபுல்லாக போட்டுக்க போகிறேன். ஸோ நான் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. நைட்டிக்கு பதிலாக ஷால் எடுத்துக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் ஷால் எடுத்துக்கலாம். இல்லை டாப்ஸு, நம்மளோட பழைய இது என்னது நம்ம தூக்கி போடக்கூடிய பொருளோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு வீட்டில் அடி சிலிண்டர் ஏதாச்சும் வச்சுருப்போம். நம்ம எம்டி சிலிண்டர் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும். கிச்சனில் வந்து டக்குன்னு இந்த சிலிண்டரை வந்து ஒரு டெக்கரேட்டாக மாற்றணும், அந்த இடத்துல சிலிண்டர் இருக்கிறது தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நைட்டி வந்து நம்மளுக்கு பழசாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் வந்து நம்ம ட்ரெண்டியாக இருக்க கிளாத்தில் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மேலே வந்து நம்ம ஃப்ளவர் பாட்டோ இல்லை இன்னும் நம்மளுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறத வந்து நம்ம வச்சுக்கலாம். அதில் பர்த்டேக்கு கேக்கு வெட்டையில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம கோதுமை மாவு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணையில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நிறையா ஸ்டோர் பண்ணையில் ஒரு பூச்சி இல்லை வண்டோ இந்த மாதிரி வச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து 4-5 வரமிளகா, ஸோ இந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துகிட்டு நல்லா குத்தி வைக்கிறதுனாலும் நல்லா மாவுக்குள்ளே குத்தி வைக்கலாம். இல்லை அப்படி இல்லாட்டி பரப்பி விட்டாலும் உங்களுக்கு எவ்வளோ நாளானாலும் சரி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கவே தேவையில்லை, வண்டு பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி துணிக்கு மாட்டுற கிளிப் எடுத்துக்கிறேன். இதில் வந்து டபுள் சைஸ் செல்லோ டேப்பை வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். இது வந்து நம்ம ஒரேடியாக ஒட்டாமல் ரெண்டு இதாக கட் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து செவத்தில் ஒட்டையில் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டும். இந்த மாதிரி ஒட்டிட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. ஸோ நார்மலாக ஒட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டாது. இதை வந்து நம்ம சிங்க் ஏரியா கிட்டே இந்த மாதிரி வந்து ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒட்டிட்டு கொஞ்சம் நல்லாவே வந்து அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இல்லாட்டி அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அதை எடுத்துகிட்டு வந்துடும். இதில் வந்து ஒரு சின்ன கவரை மாட்டி வச்சுக்கலாம். சிங்கில் நம்ம போடக்கூடிய குப்பைகளை வந்து இந்த கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிங்கில் பாத்திரத்தை கழுவ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குப்பை சேராது. இந்த டிப்ஸ் ரொம்ப ஈஸியாகவும் 100% ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி பாக்ஸில் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இதில் முக்கால்வாசி தண்ணியை நிரப்பிக்கிறேன். இன்றைக்கி சமைக்க போகிற உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இதை எடுத்துகிட்டு முக்கால்வாசி தண்ணி நிரப்பிட்டு இதை மூடி போட்டு மூடிட்டு நல்லா குலுக்கி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த உருளைக்கிழங்குல உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம காலையில் அவசர அவசரமாக நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு நிறையாவோ இல்லை கொஞ்சமாவோ சமைக்கையில் நம்ம தனியாக வச்சு அதை கழுவி எடுத்து அதுக்கப்புறம் வேக போடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒன்றா போட்டுட்டு நம்ம குலுக்கி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு டைம் சேவிங்காக இருக்குது. அந்த அழுக்கு பூரா வந்துடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த உருளைக்கிழங்கு பார்த்தாலே தெரியும். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பையில் நம்ம எந்தெந்த ஒர்க்கெலாம் ஸ்மார்ட் ஒர்க்காக நம்ம யோசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம டைம் சேவிங் நிறையவே பண்ணலாம். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம சோப்புலாம் வாங்கிட்டு இந்த கவர்ஸை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். நம்ம என்ன சோப்பு யூஸ் பண்ணாலுமே அந்த சோப் கவர்ஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு தூக்கி தான் எறிவோம். இது வந்து இனிமேல் அப்படி தூக்கி எறியாமல் இந்த மாதிரி ரெண்டையுமே வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு கவரையுமே வந்து நம்ம துணி அடுக்கி வைக்கக்கூடிய அந்த செல்ஃபில் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே துணியை அடுக்கி வச்சிங்க அப்படின்னா அந்த சோப்பு கவரில் உள்ள ஸ்மெல் வந்து நம்ம துணியிலையுமே வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இதனால நல்ல ஸ்மெல் கிடைக்கும். இனிமேல் சோப்பு கவரை மறந்து கூட தூக்கி போட்டுறாதீங்க.
அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி உண்டியெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணையில் வந்து கீழே கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த உண்டியலை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம எடைக்கு தான் போடுவோம். ஸோ இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உண்டியலில் உள்ள அந்த காயின்ஸ் போடுற ஹோல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கே வந்து நம்ம அதை சுற்றி கத்தி வச்சு நல்லா ஹோல் போட்டுக்கலாம். இப்போ வரை நீங்கள் உண்டியலில் பணம் சேர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உடைக்கையில் வந்து கீழே மட்டும் உடைங்க. ஸோ மேலே உடைச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த உண்டியல் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ரீயூஸ் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 பக்கமே ஹோல் போட்டு முடிச்சிட்டேன். இது வந்து நம்ம கிச்சனில் வந்து அதிகமாக செல்ஃப் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்பூன் ஸ்டாண்டாவோ இல்லை கரண்டி ஸ்டாண்டாவோ நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தி ஸ்டாண்டோ கத்திரிக்கோல் ஸ்டாண்டாக எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து கட் பண்ணக்கூடியது கீழே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷேர் பண்ணக்கூடிய எல்லா டிப்பில் இருந்து ஒரு டிப்பாவது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்னோடய கமெண்டில் உங்களோட ரிவ்யூவை ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், நம்ம வாட்டர் பாட்டிலோ இல்லை ஆயில் கேன்ஸோ வந்து நம்ம கழுவுனதுக்கப்புறம் காய வைக்கிறது தான் பெரிய டாஸ்க்கு. இதை வந்து நம்ம எப்படி காய வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த டிப்பு. இப்போ ஒரு கார்னரில் வந்து இந்த மாதிரி காட்டன் துணியை வந்து விரிச்சுக்கிறேன். இதில் வந்து ஒரு மரக்கரண்டியை வந்து நான் வைக்கிற மாதிரி வாட்டர் பாட்டிலில் வச்சுட்டிங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலில் உள்ள தண்ணி பூரா அந்த துணியில் வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆயிரும். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம காய வச்சிடலாம். ஆயில் கேன்ஸை காய வைக்கிறதுக்கு இந்த ட்ரிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம பிள்ளைங்களாம் விளையாடக்கூடிய சுட்டி ஜாமானில் வந்து இந்த மாதிரி கூடை இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பிள்ளைங்க வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதை அப்படியே விட்டுருங்க. அந்த இது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக தான் போகும். இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி வந்து டபுள் சைஸ் செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டு நம்ம பாத்ரூம் குளிக்கிற பாத்ரூமில் வந்து நம்ம இதை வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண ஷாம்பு கவர், சீயக்காய் கவர் இதெல்லாம் வந்து நம்ம கீழே போடாமல் இந்த மாதிரி இதில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு க்யூட்டாக அண்ட் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி க்யூட்டாக யூனிக்காக ஏதாச்சும் ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா, வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக சோப்பு வாங்கக்கூடிய பாக்ஸு இல்லை லிக்விட் வாங்கக்கூடிய பாக்ஸை கூட இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக வாட்டர் பாட்டில் reuse ஐடியா தான். இது வந்து நம்ம எப்படி கட் பண்ணிக்கலாம்னா, இதை வந்து நான் கையில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கெட்சில் மார்க் பண்ணணுன்னா கூட மார்க் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து ஒரு கட் நேராக பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதில் உள்ள ரவுண்டாக குழியாக இருக்கு இல்லையா, இதை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மோப்போ இல்லை ஒட்டுற கம்போ வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு நம்ம ஒட்டிக்க போகிறோம். ஸோ நம்ம நேராக கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த மாதிரி டபுள் சைஸ் செல்லோ டேப் வந்து ஃபுல்லாக போட்டுக்கோங்க.
போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து செவத்தில் ஸ்டிக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லை செல்லோ டேப் வந்து எங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க சின்ன ஹோல் போட்டு உங்களுக்கு வந்து ஆணி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு மாப்பெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒற்றை கம்பு வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பாட்டிலை வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே பார்க்க நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து தொடப்பம் கூட உங்களுக்கு வந்து இதில் கேரி ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து இதை ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி சுவிட்சு பாக்ஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கீழே தனியாக இருக்குது, அதாவது செவத்து பகுதியில் வந்து கீழே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிள்ளைங்க வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா இந்த சுவிட்ச் பாக்ஸில் தான் அதிகமாக விளையாடுவாங்க. இந்த ஹோல்ஸில் வந்து நம்ம கை வைக்கிறது இல்லை வேறு ஏதாச்சும் பொருளை வச்சு விளையாடுறது இப்படி தான் விளையாடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம சேஃபாக எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி பொட்டோ இல்லை ஸ்டிக்கரோ வேறு ஸ்டிக்கரோ ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அந்த ப்ளக் பாயிண்ட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து அதில் வந்து விளையாட மாட்டாங்க. வேறு பொருளை வச்சு நம்மளுக்கு இந்த ஹோலில் வந்து விட்டு விளையாட மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து உடனே போய் செய்யுங்க. நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ இது பொட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணையில் இந்த பொட்டை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் நியூஸ் பேப்பரை வந்து ஃபுல்லாக கிழிச்சு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தோணுதோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பேப்பர்ஸாக குட்டி குட்டியாக நம்ம வந்து கிழிச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஷாம்பு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த ஷாம்பு வந்து நம்ம இதில் கொஞ்சமாக விட்டால் போதும். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க, வேறு எந்த ஒரு செய்முறையுமே இல்லை. ஒரு சிம்பிளான டிப்பு தான். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னு நான் உங்களுக்கு இந்த டிப்பை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கே தோணுச்சு அப்படின்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான எண்ணெய் பிசுக்கு இருக்கும் இல்லையா, பாத்திரங்கள்லையே பூரி சுட்டதோ இல்லை நம்ம மீன் வறுத்ததோ ஏதோ நம்ம ஸ்பைசஸ் வறுத்துருப்போம், அது வந்து ரொம்ப எண்ணெய் பாத்திரமாக இருக்கும், ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் நம்ம நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா விளக்கியுமே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு பிசு பிசுப்பாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட பிசு பிசுப்பே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பிசுக்கே இருக்காது. ஸோ நான் கழுவையிலே உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ எண்ணெய் அதில் இருந்துச்சோ இப்போ வந்து கொஞ்சம் கூட இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.